அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு திருமூலர் பெருமான் அவர்களுடைய பாடலை பார்க்க போகிறோம். திருமூலர் பாடல்கள் எல்லாமே அறிவியல் நோக்கோடு உடையது நமக்கு தெரியும். பொதுவாக நம்ம குழந்தைகள் பிறப்பு அப்படிங்கிற அந்த விஷயத்தில் அவருடைய பாடல் நமக்கு ஒரு தெளிவான சிந்தனையை வழங்குகிறது. அந்த தெளிவான சிந்தனையை திருமூலர் பெருமான் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனாலும் நம்ம அதை பின்பற்றாமல், தமிழை படிக்காமல், நாம் சித்தரை வணங்காமல் நம்மை நாமே பாழடித்து கொள்கிறோம். நம்ம வந்து பல வருடங்களுக்கு முன்னாடிலாம் கேள்விப்பட்டிருப்போம், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் வர வர ஆரோக்கியம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதற்கு பல காரணங்கள் சொல்கிறோம். நம்மளோட சூழ்நிலைகள் சரியில்லை, நம்முடைய உணவுப் பொருட்களில் கலப்படம், அப்படி நம்ம பல விஷயங்களை சொல்லும்போது அது இல்லாமல் நம்ம தவறான பழக்க வழக்கங்களும் நிறையா செய்கிறோம். பாக்கு போடுறது, சாராயம் அருந்துறது, இந்த மாதிரி நிறைய பழக்க வழக்கங்களும் நம்ம உடலை பாதிக்குது. நம்ம உணவே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை பாதி பாதிக்குது. நம்மளுடைய மாசுக்கு, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மாசுக்களும் நம்மளுடைய உடம்பை பாதிக்குது. இப்படி பாதிப்பினால் நமக்கு என்ன வருது அப்படிங்கிறத திருமூலர் முன்னாடியே நமக்கு சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, ஒரு தரமான குழந்தையை நீங்கள் கொடுக்கணும், அந்த உலகத்துக்கு ஒரு தரமான குழந்தையை கொடுக்கணும். அது ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஒழுக்கம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு மனிதனுடைய ஒழுக்கம் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு அவனுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் அவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் ஆரோக்கியமானதாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பாடலில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாடலை பார்ப்போம். ஏற எதிர்க்கில் இறையவன் தானாகும், மாற எதிர்க்கில் அரியவன் தானாகும், நேர் ஒக்க வைக்கின் நிகர் போதத்தான் ஆகும், பேர் ஒத்த மைந்தனும் பேரரசு ஆளுமே. அதாவது குழந்தை பேறு என்பது ஒரு விந்தணுவும் ஒரு கருமுட்டையும் சேருவதால் கிடைப்பது. இந்த விந்தணுவுக்கும் கருமுட்டைக்கும் ஒரு போட்டி. விந்தணு மிக வலிமையாக மிக சுறுசுறுப்பாக சென்று கருமுட்டையை சென்று துளைத்து விட்டால் அங்கு பிறக்க பிறக்கப் போவது ஒரு ஆண் குழந்தை என்றும், அப்படிப்பட்ட ஆண் குழந்தை வீரமும் கோபமும் நிறைந்தவன் என்றும் குறிப்பிடுகிறார் திருமூலர். அதுவே ஒரு கருமுட்டை மிக வலிமையாக இருந்து விந்தணுவை ஜெயித்து விட்டால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த குழந்தை என்பது பெண் குழந்தையாகவும் அந்த பேரறிவு பெற்ற அந்த அழகான பெண் குழந்தை கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த கருமுட்டையும் விந்தணுவும் சரி நிகராக இரண்டும் சரி வல் வலிமையோடு சேர்ந்து புனையுமானால் அங்கே பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு அரசாளக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்று விளங்கும், அது ஒரு ஆண்மகனாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிடுகிறார்.
அப்படி விந்தணுவோ அல்லது கருமுட்டையோ சரியான வலிமையோடு சேர்ந்து தரமான குழந்தையை இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு பெற்றோர்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டுமென்றால் அவர்கள் சரியான பழக்க வழக்கத்தோடு இருக்க வேண்டும். சரியான உணவை உண்ண வேண்டும், சரியான காற்றை சுவாசிக்க வேண்டும், சரியான ஒழுக்க நெறியோடு வாழ வேண்டும். அதைத்தான் திருமூலர் குறிப்பிடுகிறார். இதே தான் அறிவியலும் குறிப்பிடுகிறது. உங்களுக்கு குழந்தை இல்லைன்னாலோ அல்லது குழந்தை சரியாக வலிமையோடு பிறக்கவில்லை என்றாலோ அதற்கு காரணம் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் இந்த உணவை அருந்துங்கள், பெற்றோர்கள் இப்படியெல்லாம் வாழுங்கள்னு அறிவியலும் சொல்லுது. அப்போ தான் விந்தணுக்கள் தரமானதாக இருக்கும், கருமுட்டை தரமானதாக இருக்கும், அதன் மூலம் கிடைக்கக்கூடிய குழந்தை தரமானதாக இருக்குன்னு இப்பொழுதே அறிவியல் குறிப்பிடுகிறது. ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே திருமூலர் ஒழுக்கத்தை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய குழந்தை பேரை பற்றியும் அந்த குழந்தையினுடைய வலிமை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நம்முடைய சித்தர் பாடல்கள் பலவற்றை நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறது. தம்முடைய தமிழ் இலக்கியங்கள், சித்தர் பாடல்கள் நமக்கு அனைத்து வகையான மருத்துவங்களையும் கூறியிருக்கிறது. அதை சற்று உற்று நோக்கி நாம் பின்பற்றுவோமானால் நமது வாழ்க்கை சிறக்கும். மீண்டும் அந்த பாடலை பார்ப்போம். ஏற எதிர்க்கில் இறையவன் தானாகும், மாற எதிர்க்கில் அரியவன் தானாகும், நேர்வொக்க வைக்கின் நிகர்போதத்தான் ஆகும், பேர்வொத்த மைந்தனும் பேரரசு ஆளுமே. ஓம் நம சிவாய. நன்றி.